தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ரசிகர் மன்றங்கள் மூலம் இலவச தையல் மெஷின் கொடுப்பது, மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர வாகனங்கள் கொடுப்பது, இலவச திருமணங்கள் நடத்துவது, ஏழை மாணவர்கள் கல்வி உதவித்தொகை வழங்குவது என நடிகராக இருந்தபோதே சமூக சேவையில் ஈடுபட்டு வந்தார் விஜயகாந்த். ஒரு கட்சி செயல்படுவது போலவே ரசிகர் மன்ற நிர்வாகிகள் கூட்டத்தை அவ்வப்போது நடத்தி வந்தார். 2000ஆம் ஆண்டில் ரசிகர் மன்றத்துக்கு தனி கொடியை உருவாக்கினார். 2001ஆம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் விஜயகாந்த் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் சுயேட்சையாக போட்டியிட்டு பல இடங்களில் வெற்றி பெற்றனர். 2002 முதல் தனது படங்களில் அரசியல் வசனங்களை பேசத் தொடங்கினார். அப்போதைய ஆளும் கட்சியான அதிமுகவை விமர்சித்தார். பல நெருக்கடிகளை சந்தித்தார். 2002இல் வெளியான பாபா படத்தால் ரஜினிக்கும் பாமகவுக்கும் மோதல் ஏற்பட்டது. அப்போது நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் இருந்தார். ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமும் ராமதாசுக்கு எதிராக திரும்பியது. இதனால் ராமதாசுக்கும் விஜயகாந்துக்கும் பகை உருவானது. பல இடங்களில் விஜயகாந்த் ரசிகர் மன்ற கொடிக்கம்பங்களை பாமகவினர் வெட்டி சாய்த்தனர். இது குறித்து பேசிய விஜயகாந்த், தன் சுயநலத்துக்காக சாதி அரசியலை கையில் எடுக்கிறார் ராமதாஸ் என்றார். மக்களை சந்திக்காமல் எம்பி ஆவதே தப்பு, அதிலும் மந்திரியாவது அயோக்கியத்தனம் என கூறினார். அப்போது ராஜ்யசபா எம்பியாகி மன்மோகன் சிங் அமைச்சரவையில் இடம் பிடித்த அன்புமணியை மறைமுகமாக விமர்சித்தார். விஜயகாந்தை அரைவேக்காடு என ராமதாஸ் விமர்சித்தார். இது விஜயகாந்த் ரசிகர்களிடத்தில் கொந்தளிப்பை உண்டாக்கியது. பாமக தொண்டர்கள் விஜயகாந்த் ரசிகர்களிடையே மோதல் தொடர்ந்தது. விஜயகாந்த் நடித்த கஜேந்திரா படத்துக்கு பாமகவால் சிக்கல் எழுந்தது. ஆவேசமானார் விஜயகாந்த். ஊர் ஊராக சென்று ரசிகர் மன்ற நிர்வாகிகளை சந்தித்து தனி கட்சி துவங்குவது பற்றி கருத்து கேட்டார். சென்ற இடங்களிலெல்லாம் விஜயகாந்துக்கு வரவேற்பு கிடைத்தது. கட்சி தொடங்க தீர்மானித்தார். அது பற்றிய அறிவிப்பை திருவண்ணாமலையில் வெளியிட்டார். 2005ஆம் ஆண்டு மதுரையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சியை தொடங்கினார். அப்போது நடந்த மாநாட்டில் லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. திராவிட கட்சிகளுக்கு மாற்று, ஊழல் ஒழிப்பு ஆகியவற்றை கொள்கையாக அறிவித்தார். கோயம்பேடு மேம்பால விரிவாக்கத்துக்காக விஜயகாந்தின் கல்யாண மண்டபம் இருந்த இடத்தை கையகப்படுத்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை நோட்டீஸ் வழங்கியது. அப்போது மத்திய அரசில் திமுக அங்கம் வகித்தது. மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக திமுகவின் TR Balu இருந்தார். கல்யாண மண்டபத்தை கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து விஜயகாந்த் வழக்கு போட்டார். வழக்கு தோற்று போனது. கல்யாண மண்டபம் இருந்த இடம் பாலம் கட்டும் பணிக்காக கையகப்படுத்தப்பட்டது. இதனால் ஜெயலலிதாவை விட்டுவிட்டு கருணாநிதியே விஜயகாந்த் அதிகமாக விமர்சித்து வந்தார்.
2006 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் 232 தொகுதியில் போட்டியிட்டது தேமுதிக. முதல் தேர்தலிலேயே 8.45% வாக்குகளை தேமுதிக பெற்றது. 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் சக்தியாக தேமுதிக மாறியது. வன்னிய மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் விருத்தாசலம் தொகுதியில் திமுக ஆதரவுடன் போட்டியிட்ட பாமக வேட்பாளரை தோற்கடித்து முதன்முறையாக சட்டசபைக்குள் நுழைந்தார் விஜயகாந்த். வட தமிழகத்தின் பல நகரங்களில் இன்றும் பாமக தேமுதிக இடையே அரசியல் போட்டி நிலவுகிறது.